அன்பும் நேசமும் பாசமும் கலந்த என் அன்புக்கும் பாசத்துக்கு உரிய நேயர் பெருமக்களுக்கும் Astro Shakthi நிறுவனத்திற்கும் தாழ்மையான பணிவான பாதம் பணிந்து வணங்கி கொண்டு, ஏன்னா பணிவுங்கிறது ரொம்ப வேணும், பணிவு இருந்தால் தான் துணிவு வரும் என்ற உணர்வோடு நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து வணங்கி சனீஸ்வரருக்கு கொடுக்க போகும் தண்டிலிருந்து தப்பிக்க இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். அருள்மிகு அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வரர். மிதுன ராசி மிதுனம். மிதுனம் என்ன யாரு? கல்வி. மிதுனம்னா யாரு? அறிவு. மிதுனம்னா யாரு? நமக்கு வழங்கக்கூடிய குருனோட சொல்லலாம். நமக்கு வழங்கக்கூடிய குரு அவர் பிரம்மன் தான் நமக்கு. அப்படிப்பட்ட மிதுன ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த இருபத்தொம்போது மூன்று நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியிலிருந்து எங்கே வர்றாரு? கர்மாதிபதி கர்மத்துக்கு வர்றாரு. கர்மாதிபதி கர்மத்துக்கு வர்றார். கர்மம்னா தொழில், தொழிலுக்கு அதிபதி சனீஸ்வரர். அப்ப சனீஸ்வரர் பத்துக்கு வந்துடுறாரு. அப்ப பத்துக்கு வரும்போது உங்களுக்கு என்ன ஆகும்? கண்டிப்பா பத்தில் ஒரு பாதியாவது இருக்கணும். உங்களுக்கு யார் இருக்கிறா? மிகப்பெரிய பதவியில் இருக்கக்கூடிய, மிகப்பெரிய பட்டத்தில் இருக்கக்கூடிய, மிகப்பெரிய அனைத்து அதிகார தோரணையும் இருக்கக்கூடிய, அனைத்து வெற்றியை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கார். அவர் இருக்கக்கூடிய இடம் குரு. உங்க ராசி மிதுனம். எப்படிங்க சுவாமி எங்களுக்கு பகைன்னு வேற சொல்லிட்டு இருக்கிறீங்களே, சில கேள்வி கேட்பீங்க நீங்க. என்ன, மிதுன ராசிக்கு ராகு திசையில சனி புத்தி நடக்க வேண்டும். மிதுன ராசிக்கு சனி திசையில ராகு புத்தி நடக்க வேண்டும். போக ராகு ஒண்ணுமே வேண்டாங்க. மிதுன ராசிக்கு ஒண்ணுமே வேண்டாம். அட்லீஸ்ட் சுக்கிர திசையில புதன் புத்தி. உங்க ராசிக்கு பன்னெண்டுல தான் சுக்கிரன் இருந்தாலும் புதன் சுக்கிரனும் எப்படிப்பட்ட கோள்கள்னு உங்களுக்கு தெரியும். அதனால அந்த மாதிரி தசாபுத்தி நடந்தால் நிச்சயமாக குரு உங்க வீட்டுக்கு வர்றதுக்காக உங்க மிகப்பெரிய நல்ல பலனை கொடுப்பார் சனீஸ்வரர். ஏன்னா பத்து உங்க ராசிக்கு பத்து நிச்சயமாக நன்றாக இருக்கும். மிதுனராசினருக்கு கல்வி சம்பந்தப்பட்டது, தொழில் சம்பந்தப்பட்டது, நூலகம் சம்பந்தப்பட்டது, பெட்டகம் சம்பந்தப்பட்டது, புக்கு சம்பந்தப்பட்டது, அத்தனைக்கும் சொந்தக்காரர் நீங்கள் தான். இன்ஸ்டிடியூஷன் கண்டிப்பாக குரு குரு வந்தவுடனே நீங்கள் சனி பயிற்சி முடிஞ்சோடனே நீங்கள் ஆரம்பிக்கலாம். முப்பது மூணுக்கு மேலே பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த குரு அந்த புது தமிழ் புத்தாண்டுலேருந்தே நீங்கள் ஆரம்பிக்கலாம். அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஏன்னா உங்களுக்கு அந்த கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய தசாபத்தியை கணக்கிட்டு பார்த்து அப்படியே கொண்டு வந்துட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த வருடத்தில் வரக்கூடிய சனி பயிற்சி ஒரு தொழிலுக்கும் நல்லதை நல்லதை மட்டுமல்ல, நல்ல தாக்கத்தை, நல்ல உயர்வை கொடுக்கக்கூடியது. திருப்பதியில் என்ன விசேஷம்? லட்டு. பழனியில் என்ன விசேஷம்? பஞ்சாமிர்தம். அப்போ பத்துக்குரிய கர்மத்துக்குரியவர் எங்கே இருக்காரு? பத்தில் இருக்காரு. அப்போ பத்தில் இருக்காரு. இது எவ்வளவு மிகப்பெரிய மகத்தான உண்மை இல்லையா? இதே இது நான் கடகத்துக்கு சொல்ல முடியுமா? இதே இது நம்ம கடந்ததில் ரிஷபத்துக்கு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. எதுக்கு சொல்லணுமோ அதுக்கு தான் சொல்லணும். அப்போ உங்களுடைய படிப்பு சம்மந்தப்பட்ட இன்ஸ்டிடியூஷன், அழகான இன்ஸ்டிடியூஷன், ஒரு ஜெராக்ஸு கடை வைங்க. ஒரு ஜெராக்ஸு, ஏன்னா ஜெராக்ஸ் வந்து ஒயிட் அண்ட் பிளாக், பழைய காலத்தில் படம் ஒயிட் அண்ட் பிளாக்குங்கிறோம்ல, பிளாக் அண்ட் ஒயிட்டுங்கிறோம். ஏன் அதில் ரெண்டுமே சேர்ந்து வருது? சுக்கிரனும் சனியும் சேர்ந்து வர்றாங்க. சுக்கிரனும் சனியும் சேர்ந்து மீன்களுக்கு நல்ல சாப்பாடு விடுங்க, மீன்களை வளருங்க. ஈசானத்திலிருந்து மீன்களை வளர்க்கலாம், மீன்களை வளர்க்கலாம். திருவள்ளூர் போகலாம், திருவள்ளூரில் இருக்கக்கூடிய வீராக பெருமாளை கும்பிடுங்க. இப்படியெல்லாம் செஞ்சு வந்தால் நிச்சயமாக மிதுனராசி நேயர்களுக்கு இது ஒரு மகத்தான ராசியாக இருக்கும். இந்த ஆண்டு ஒரு நற்பலனை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.